கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எபிரேயர் 12:4, பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. சோதிக்கப்படுதல் பாவமாகாது. இந்த இச்சையான எண்ணங்களும் நினைவுகளும் யோசனைகளும் கற்பனைகளும் ஆசைகளும் சாத்தானால் நமக்குள் விதைக்கப்படுவது உண்டு. ஆனால் அந்த விருப்பங்களை சார்ந்து செயல்பட நம்முடைய மனதை விட்டு கொடுக்கும்போது பாவம் பிறக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எந்த ஒரு சோதனையும் அதை ஜெயித்து விடக்கூடிய சோதனைதான் என்கிற விசுவாசம் நமக்கு வேண்டும். யோசேப்பு ஜெயித்துட்டான் அப்படின்றதுனால நம்ம ஜெயிக்க முடியும், ஜெயித்திடலாம் அப்படின்னு நம்ம எண்ணக்கூடாது. ஆண்டவரோடு நெருங்கி வாழ்கிற ஒரு வலிமையான ஒரு ஆவிக்குரிய அனுபவம் இருந்தால்தான் இந்த சோதனைகளை நாம் ஜெயிக்க முடியும். பெரும்பாலான பாவ